புடியதன் ஒரு புமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகண பதிவர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வளமுற இறையே. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகராம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஒவ்வொரு நாளும் நம் ராசி பலன் நிகழ்ச்சியில நம்ம நாள் எப்படி இருக்கு, இன்றைய ராசி நட்சத்திர பலன் எனக்கு எப்படி இருக்கு, அது மட்டும் இல்ல இன்னைக்கு என்ன astrology டிப்ஸ் நமக்கு இருக்கு, இன்னைக்கு என் தொழிலை மேம்படுத்தக்கூடிய தினமா இல்ல இன்னைக்கு இப்படிதான் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டு கொஞ்சம் நிதானமா நடந்துக்கணுமா, இது போன்ற அதி அற்புதமான விஷயங்களும் வீட்டுல இருந்தாப்புல நம்ம கோயில்ல போய் சுவாமி தரிசனம் பண்ணக்கூடிய கோயில் விசேஷ பலன்களை பத்தி நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கோம். அடுத்து இந்த நிகழ்ச்சியில இன்றைய தேதியும் தேதிக்குண்டான சிறப்புகளை பத்தி பார்க்க போறோம். ஏழு எட்டு இரண்டாயிரத்தி பதினேழு ஆடி மாதம் இருபத்தி ரெண்டாம் திருநாள் திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். இன்றைய திதி பௌர்ணமி திதி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் புனர்பூசம். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. திருவோண நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடிய இன்றைய தினம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா கிரகண தினம் அப்படின்னு சொல்லுவா. கிரகண காலங்கள் அப்படின்னு சொன்னா சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லுவா. இந்த சந்திர கிரகண காலத்துல நம்ம என்னென்ன காரியங்கள் செய்யப்படாது, என்னென்ன காரியங்கள் செய்யணும் அப்படின்னு இருக்கு. ஆக இந்த கிரகணம் எனக்கு இந்தியால தெரியுமா? தெரிந்தது தெரியாததுங்கிறத விட கிரகண காலகட்டங்கள்ல கர்ப்பிணி ஸ்திரீகள் வெளியில வர்றதை தடுத்துக்கணும். பொதுவாவே சாயந்தரத்துக்கு மேல வெளியில வர்றதை தடுத்துக்கணும். இருப்பினும் இந்த காலகட்டங்கள்ல வெளியில வர்றதை தடுக்கணும். அடுத்து கிரகண காலங்கள்ல பார்த்துட்டோம்னா முடிஞ்ச வரைக்கும் வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பூஜா ஸ்டோர்ல தர்ப வாங்கிண்டு நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய தண்ணீர், உணவு இது போன்ற விஷயங்கள்ல தர்பையை கொண்டு போடுறது நம்மளுக்கு பெரிய தோஷங்கள் அண்டாது இருக்கும் அப்படின்னு சொல்லுவா. கிரகண காலங்கள்ல நல் கதிர் இல்லாம இருக்கிறது, அது வந்து எதிர்மறையான கதிர்வீச்சுகள் இருக்கிறங்காட்டி நம்ம குழந்தைகளும் பெரியவங்களும் வயதானவங்களுக்கும் உடம்பு உபாதைகள் இருக்கிறவங்களுக்கும் கர்ப்பிணி ஸ்திரீ பெண்களுக்கும் இது பாதிக்காத இருக்கணும்னு சொல்லிதான் நம்ம பெரியவங்க வீட்டுல இருந்து வெளியே வரப்படாது, இந்த காலகட்டத்துல சாப்பிடாம இருக்கணும் அப்படின்னு சொல்லுவா. அதனால இந்த காலகட்டத்துல அக்கறை எடுத்துண்டு தெய்வத்தை வணங்குறது, தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கிறது, தெய்வ நாமத்தை ஸ்மரண பண்றது அப்படிங்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்மறையான பலன்கள் நம்மளை தாக்காம இருக்கும். அடுத்து உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்குண்டான பலாபலன்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். மேஷராசி அன்பர்களே, அஸ்வினி நட்சத்திரத்துல நான்கு பாதம், பரணி நட்சத்திரத்துல நான்கு பாதம், கிருத்தி நட்சத்திரத்துல முதல் பாதத்தை கொண்ட உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய தினம் அப்படின்னு சொல்லுவா. பாராட்டுகள் அப்படிங்கிறது பார்த்துட்டோம்னா நம்ம எவ்வளவு முயற்சி பண்றோமோ முயற்சிக்கேற்ற பாராட்டுகள். அப்படி பாராட்டு கிடைக்கும் பொழுது அந்த இடத்துல நம்ம மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது தானாவே ஏற்பட்டுரும். அஸ்வினி நட்சத்திரத்துக்காராளுக்கு நல்ல பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான தினமாக ஏற்படுத்தி கொடுக்கும். பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வியாபாரத்துல அனுகூல்யமாக நடக்கும், எண்ணிய காரியம் கச்சிதமாக முடியக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கு உண்டான தன்மைகள் உண்டு. பெரியவங்க சேர்த்து வச்ச பணம் அல்லது பொருட்கள் உங்களை வந்து அடையும். இன்றைய தினத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் மூன்று, நிறம் மஞ்சள். வழிபாட்டுக்குண்டான தெய்வம் குரு வழிபாடும் சித்தர்கள் வழிபாடும் அமோகமான வழிபாடு. ரிஷபராசி அன்பர்களே, கிருத்திகை நட்சத்திரத்துல இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி நட்சத்திரத்துல நான்கு பாதங்களும், மிருக்கசீர்ஷ நட்சத்திரத்துல முதல் இரண்டு பாதத்தை கொண்ட உங்களுக்கு இன்றைய தினத்துல சில காரியங்கள் பண்ணும் பொழுது இதை செய்யலாமா வேண்டாமா, இதற்கு ஏதாவது விளைவுகள் உண்டா அப்படின்னு யோசிச்சு பண்றது ரொம்ப சிறப்புகள். மேலும் சில காரியத்தை நம்ம பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஐயோ நம்ம பண்ணிவிட்டோமேன்னு சொல்லிட்டு வருத்தப்படாம இருக்கணும். இந்த மாதிரி வருத்தப்படாம இருக்கிறதுக்காக நம்ம ஒருத்தருக்கு ரெண்டு பேர்ட்ட ஆலோசனை பண்ணி இந்த காரியத்தை பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிச்சு பண்றது. புதிய தொழில்கள் தொடங்குறதுக்கு முன்னாடி, புதிய நண்பர்கள்ட்ட பணத்தை ஒப்படைக்கிறதுக்கு முன்னாடி, புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்துறதுக்கு முன்னாடி, இதை பண்றதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி யோசிக்கிறது, பெரியவங்கிட்ட அல்லது வீட்டுல இருக்கிறவாட்ட ஆலோசிச்சு இந்த காரியத்தை பண்றது சிரமமில்லாத ஒரு தன்மையை கொடுக்கும். பயத்தை போக்கி நன்மைகளை பொறுக்கக்கூடிய வாய்ப்புகள் பெற முடியும். இன்றைய தினத்துல பேர் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய எண் இரண்டு, நிறம் வெண்மை. வழிபாட்டுக்குண்டான தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, விசேஷ பலன்களை தரும் வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, மிருகசீரிஷ நட்சத்திரத்துல மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிர நட்சத்திரத்துல நான்கு பாதங்களும், மேலும் புனர்பூச நட்சத்திரத்துல முதல் மூன்று பாதத்தை கொண்ட உங்களுக்கு பிறர் மூலியமாக கச்சிதமா அந்த காரியத்தை செய்து முடிப்பீங்க. ஆக்கத்துடன் எல்லா காரியத்தையும் வெற்றி கொள்ளக்கூடிய மனோபக்குவங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லலாம். மேலும் நிறைய விஷயங்கள்ல முயற்சி எடுத்து நிறைய விஷயங்கள்ல தோல்வி அடைஞ்சதெல்லாம் ஒரு பாடமா எடுத்துண்டு இனிமே இருக்கிறப்படாது, இப்படி இனிமே இப்படி நடக்கப்படாதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப கேர்ஃபுல்லா பார்த்து செய்யக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை ஆட்கள்னால பிரச்சனையே அனுபவிச்சுட்டு இருந்தவாளுக்கு தொழில் ரீதியா இனிமே வேலை ஆட்களுடைய பிரச்சனைகள் குறையறதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். லாபங்கள் மேம்படும், முன்னேற்றங்கள் மேம்படக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம். இன்றைய தினத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஐந்து, நிறம் ராமர் பச்சை, வழிபாட்டுக்குண்டான தெய்வம் அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயர் வழிபாடு வெற்றினை கொடுக்கும் வழிபாடு. கடகராசி அன்பர்களே, புனர்பூச நட்சத்திரத்துல நான்காம் பாதம், பூச நட்சத்திரத்துல நான்கு பாதமும், ஆயில்ய நட்சத்திரத்துல நான்கு பாதங்களும் கொண்ட உங்களுக்கு வேலை வாய்ப்பு எதிர்பார்க்கிறவாளுக்கு அமோகமான தினமாக இன்றைய தினம் ஏற்படுத்தி இருக்கும். சில நேரங்கள்ல பிரயாணங்கள் உங்களுக்கு வெற்றிகரமா அமைஞ்சு கொடுக்கும். எதிர்பாராத நண்பர்களை சந்திக்கிறதுக்குண்டான யோகங்கள் உண்டு. இவரை பார்க்க போறேன், எனக்கு நிச்சயமா வெற்றி கொள்ளுமா, அந்த இடத்துல இன்னொரு பெரிய மனிதர்களை சந்தித்து அதன் மூலமாக அடுத்தடுத்த நிலைக்கு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. பரீட்சை எழுதின குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய தினமாக இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். சில நேரங்கள்ல குழந்தைகள் பேசுறது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா ரொம்ப ஞானமா பேசுறது, ஏன் குழந்தைய இப்படி பேசுறதுன்னு சொல்ற அளவுக்கு மனசுல சந்தோஷப்படுற அளவுக்கு பேசிட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். பரீட்சையில ஜெயிச்சு அடுத்த நிலைக்கு போறதுக்குண்டான வாய்ப்புகள் இன்றைய தினத்துல பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்கும். வேலை வாய்ப்பு முன்னேற்றம் உண்டு. எண்ணிய இடத்தில் கடன் விஷயங்கள் கைகூடுறதுக்குண்டான வாய்ப்புகள் பெற முடியும். மேலும் பழைய வாகனத்தை கொடுத்து புதிய வாகனங்கள் வாங்கறதுக்குண்டான யோகங்களும் உண்டு. இன்றைய தினத்துல பேர் அதிர்ஷ்டம் கொண்ட எண் ஒன்பது, நிறம் நீலம், வழிபாட்டுக்குண்டான தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு, வெற்றியினை கொடுக்கும் வழிபாடு. சிம்மராசி அன்பர்களே, மக நட்சத்திரத்துல நான்கு பாதம், பூர நட்சத்திரத்துல நான்கு பாதம், உத்திர நட்சத்திரத்துல முதல் பாதத்தை கொண்ட உங்களுக்கு இன்றைய தினத்துல மாற்றங்கள் அதிகரிக்கக்குண்டான தினமாக இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். சின்ன சின்ன விஷயத்துல கோபப்படுறது, சின்ன சின்ன விஷயத்துல அவசரப்பட்டு ஒரு காரியத்தை பண்ணும் பொழுது சில நேரங்கள்ல அது தட்டி போறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்த எதிர்பார்த்தவங்களை உங்களை சந்திக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாள் சந்திக்காத சில நண்பர்களை சந்திக்கிறதுக்குண்டான தன்மையிலும் நீங்க படிக்கும் பொழுது இருந்த நண்பர்களை இன்னைக்கு சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் பெற முடியும். மேலும் குழந்தைகளுக்கு ஸ்போர்ட்ஸ்ல, அதே மாதிரி பாட்டுல, படிப்புல எல்லா விஷயங்களும் மேலோங்கக்கூடிய அற்புதமான தினமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப நாள் கழிச்சு என் வீட்டுக்கு போலன்னு நினைச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கிறவாளும் வீட்டுக்கு போய் அம்மா அப்பா குழந்தைகள் இது பாரு எல்லாத்தையும் பார்க்கறது மன மகிழ்ச்சியினை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் மூன்று, நிறம் மஞ்சள். வழிபாட்டுக்குண்டான தெய்வம் முருகபிரான் வழிபாடு, துணை நிற்கும் வழிபாடு. கன்னிராசி அன்பர்களே, உத்தர நட்சத்திரத்துல இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், அஸ்த நட்சத்திரத்துல நான்கு பாதம், சித்திர நட்சத்திரத்துல முதல் இரண்டு பாதத்தை கொண்ட உங்களுக்கு இன்றைய தினத்துல சில பல காரியங்கள் தடங்கள் ஏற்பட்டாலும் விடாமுயற்சியின் மூலமா அந்த காரியத்தை ஜெயிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு விடாமுயற்சியில ஜெயித்து காட்டக்கூடிய மனோபக்குவங்கள் உங்களுக்கு உண்டு. நான்காம் இடம் வெற்றிகரமான இடமாக அமைவதனால எல்லா விஷயங்களும் சாதகமா பயன்படுத்திக்குண்டான வாய்ப்புகள் பெற முடியும். மேலும் இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகத்தை பெற முடியும். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அமோகஸ்தானமாக இருக்கங்காட்டி பேச்சு திறமை எதிலையும் காரியத்தோட பேசக்குண்டான வாய்ப்புகளை பெற முடியும். இன்றைய தினத்துல கல்யாண காரியங்கள் எதிர்பார்க்கிறவாளுக்கு, புதிய வாகனம் வாங்கணும்னு எதிர்பார்க்கிறவாளுக்கு, புதிய இடம் வாங்கணும்னு எதிர்பார்க்கிறவாளுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு, வெற்றிகளும் உண்டு. இன்றைய தினத்துல பேர் அதிர்ஷ்டம் கொண்ட எண் ஏழு, நிறம் ஊதா. வழிபாட்டுக்குண்டான தெய்வம் காளி வழிபாடு, அம்பிகை வழிபாடு, வெற்றியினை கொடுக்கும் வழிபாடு. துளாராசி அன்பர்களே, சித்திர நட்சத்திரம் மூன்று நான்கு பாதம், சுவாதி நட்சத்திரத்துல நான்கு பாதங்களும், விசாக நட்சத்திரத்துல முதல் மூன்று பாதத்தை கொண்ட உங்களுக்கு எந்த காரியத்தை செஞ்சாலும் ஆதாயத்துடன் செய்யக்கூடிய காரியமாக ஏற்படுத்திப்பீங்க. இது ஆதாயம் இருந்தா செய்வேன், இல்லைன்னா அதை செய்ய மாட்டேன். யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் மேம்படுறதுக்காக அடுத்தடுத்த நிலைக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான ஃபீல்ட்ல இருக்கிறவா, தங்கம் வெள்ளி போன்ற துறைகள்ல இருக்கிறவாளுக்கெல்லாம் முன்னேற்றங்கள் உண்டு. நான் பெரிய இண்டஸ்ட்ரீஸ் வச்சுட்டு இருக்கேன், இதுல வேலை ஆட்கள் மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறவாளுக்கு வேலை ஆட்கள் மூலமான பிரச்சனைகள் தீர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். கூட வேலை செய்யறவா கிட்ட, மேலும் உங்கள் நண்பர்கிட்ட தொழில் ரகசியங்களை சொல்றது, யோசிச்சு செய்யறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினத்துல வீட்டுல விசேஷங்கள் வச்சுக்கிறது, சொந்த பந்தங்கள்லாம் வீட்டுக்கு வர்றது, இல்ல நீங்க ஒரு நிகழ்ச்சியில கலந்துண்டு அதன் பிரகாரம் பேசி பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கிறதுக்கு உண்டான தன்மைகள் பெருகக்கூடியதாக ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஐந்து, நிறம் ராமர் பச்சை. வழிபாட்டுக்குண்டான தெய்வம் ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு, வெற்றியினை கொடுக்கும் வழிபாடு.
விருச்சிக ராசி அன்பர்களே, விசாக நட்சத்திரத்துல நான்காம் பாதம், அனுஷ நட்சத்திரத்துல நான்கு பாதங்களும், கேட்ட நட்சத்திரத்துல நான்கு பாதங்களும் கொண்ட உங்களுக்கு வியாபாரிகளுக்கு லாபகரமான தினமாக இன்றைய தினம் உண்டு. மேலும் புதிய இடம் வாங்குறது, புதிய சொத்துக்கள் சேர்க்கிறது, அல்லது இருக்கிற இடத்தை கொடுத்துட்டு வேற இடம் புதுசா வாங்கலாம்னு நினைக்கிறவாளுக்கு நல்ல தன்மைகள் சேர்ந்து வரும். பெண்கள் சில விஷயங்கள்ல ரொம்ப கவனமா பேசி கவனமா பழகிக்கணும். யதார்த்தமா பேசும் பொழுது வெளியிலிருந்து பார்க்கிறவா தப்பான தன்மைகள் சொல்றதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. மேலும் வேலை வாய்ப்புகள் அமோகமான நிலைகள் கூடி வரும். மேலும் புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்குண்டான தன்மைகள் வெற்றி கொடுக்கும். இன்றைய தினத்துல உங்களுக்கு பேர் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய எண் இரண்டு, நிறம் வெண்மை. வழிபாட்டுக்குண்டான தெய்வம் கேசவம் நாராயணம் மாதவம் கோவிந்தம். விஷ்ணு வழிபாடு வெற்றியினை கொடுக்கும் வழிபாடு. தனுர் ராசி அன்பர்களே, மூல நட்சத்திரத்துல நான்கு பாதம், பூராட நட்சத்திரத்துல நான்கு பாதம், உத்திராட நட்சத்திரத்துல முதல் பாதத்தை கொண்ட உங்களுக்கு எதையுமே விளையாட்டா ஆரம்பிச்சு அதுல அடுத்தடுத்த நிலைக்கு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். யாரோட கை கொடுக்கலும் இல்லாமல் நீங்களே உங்களுடைய சொந்த முயற்சியில வேலை தேடுறது, சொந்த முயற்சியில பிசினஸ் பண்றது, சொந்த முயற்சியில எல்லா காரியங்களும் எடுத்து பண்றது. இன்னைக்கு நம்ம பத்து ரூபாய் சேர்த்துருக்கோம்னு சொன்னா வேற யாருடைய முயற்சியும் இல்லை, என்னுடைய முயற்சியால தான் நான் ஜெயிச்சேன்னு சொல்ற அளவுக்கு அடுத்தடுத்த நிலைகளை எட்டக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு போறது, அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு, கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்கிறதுக்குண்டான அற்புதமான தினம் இன்றைய தினம். மேலும் சில முயற்சிகள் சில நேரங்கள்ல லாபத்தை கொடுக்கலைனாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய காரியங்கள்ல நீங்கள் வெற்றிகளை சேர்க்கறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்துல பேர் அதிர்ஷ்டம் கொண்ட எண் ஏழு, நிறம் மஞ்சள். வழிபாட்டுக்குண்டான தெய்வம் ஸ்ரீராமர் வழிபாடு, விசேஷ வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, உத்திராட நட்சத்திரத்துல இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், திருவோண நட்சத்திரத்துல நான்கு பாதங்களும், அவிட்டத்தில் முதல் இரண்டு பாதத்தை கொண்ட உங்களுக்கு வெளிநாடு பிரயாணம் எதிர்பார்க்கிறவாளுக்கு கச்சிதமா நல்ல செய்தி வந்து சேரும். மேலும் சில துறைகள்ல ஒரு மடங்கை விட பத்து மடங்கு போட்டு தன்னுடைய சக்திக்கு மீறி தொழில் செய்யணும்னு நினைக்கிறவா ஒண்ணுக்கு இரண்டு முறை யோசிச்சு செயல்றது நல்லது. மற்றவாகிட்ட பேசும்பொழுது, குடும்ப நபர்கள்ட்ட பேசும்பொழுது இதை பேசலாமா வேண்டாமான்னு ஒண்ணுக்கு ரெண்டு முறை யோசிச்சு பேசுறது, யதார்த்தமா அவ மனம் வருத்தப்படாத பேசுறது நல்லது. வீட்டுல இவாளுக்கு சப்போர்ட் பண்றதா இவாளுக்கு சப்போர்ட் பண்றதா யோசிச்சு தருமாறின்னு இருக்கிறவாளுக்கு இன்றைய தினத்துல சரியான தீர்ப்பும் அவ அந்யோன்யமா பேசிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. மேலும் இடமாற்றம், வீடு மாற்றம், வேலை மாற்றம் செய்து சொந்த தொழில் ஆரம்பிக்கணும், வெளிநாடு பிரயாணம் செய்யணும்னு நினைக்கிறவாளுக்கு கைகூடி வரும். வீட்டுல இருக்கக்கூடிய வயதான பெரியவாளை உடம்பு ஆரோக்கியத்தை கவனமா பார்த்துன்றணும். இன்றைய தினத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் எட்டு, நிறம் நீலம். வழிபாட்டுக்குண்டான தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு, நாராயணர் வழிபாடு, வெற்றி தரும் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, அவிட்டத்தில் மூன்று நான்கு பாதம், சதய நட்சத்திரத்துல நான்கு பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரத்துல முதல் மூன்று பாதத்தை கொண்ட உங்களுக்கு சில விஷயங்கள்ல மனசை தளர விட்டாலும் அடுத்தடுத்துக்கிற காரியத்துல நல்ல மன செழுச்சியுடன் எந்திரிச்சு நீங்களே அந்த காரியத்தை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேசினாலும் அதுல ஆக்கப்பூர்வமாக அந்த காரியத்துல ஈடுபடுறதுக்கு உண்டான தன்மைகள் அதிகமாக இருந்துட்டு இருக்கும். குழந்தைகளுக்கு பரீட்சையில நல்ல மதிப்பெண் வரும். மேலும் பள்ளியில நல்ல பேர் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், பெற்ற தாய் தந்தையருடைய பேரை காக்கக்கூடிய தன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸ்போர்ட்ஸ்ல ஈடுபடுறது, சங்கீதத்துல ஈடுபடுறது, டான்ஸ் கிளாஸ்ல சேர்றது, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் சேர்ந்து அதி அற்புதமான பேர் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் குழந்தைகளுக்கு உண்டு. வேலை இல்லையே அப்படின்னு வருத்தப்படுறவாளுக்கு புதிய வேலை வாய்ப்பு கூடி வர்றதுக்கு உண்டான தன்மைகள் உண்டு. இன்றைய தினத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் நான்கு, நிறம் பிரவுன். வழிபாட்டுக்குண்டான தெய்வம் துர்க்கை வழிபாடு, வெற்றியினை குவிக்கும் வழிபாடு. மீனராசி அன்பர்களே, பூரட்டாதி நட்சத்திரத்துல நான்காம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துல நான்கு பாதங்களும், ரேவதி நட்சத்திரத்துல நான்கு பாதங்களும் கொண்ட உங்களுக்கு உற்சாகமாக எல்லா காரியத்தையும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான தினம். நிறைய விஷயங்கள்ல லாப நஷ்டம் பார்த்து வாழ்க்கையில ஏற்பட்ட நிறைய பிரச்சனைகள் இனிமே வரப்படாதுன்னு சொல்லிவிட்டு அழகா பேசி அந்த காரியத்துல ஜெயிக்கிறதுக்கு உண்டான தன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். மனைவியின் வழியில நல்ல செய்திகள் வந்து சேரும். திருமண காரியம் எதிர்பார்க்கிறவாளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. படிச்சுண்டு வேலை எதிர்பார்க்கிறவாளுக்கு, மேல் படிப்பு படிக்கணும்னு எதிர்பார்க்கிறவாளுக்கும் வெற்றிகரத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். சில வேலைகள்னால சில விஷயங்கள்னால தவிச்சுண்டு பிரச்சனையில மாட்டின்னு இருக்கிறவாளுக்கு பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வெளியில சொல்ல முடியாத சில பிரச்சனைகள் இருக்கிறவாளுக்கு கூட அதிலிருந்து விடுபட்டு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான தன்மைகள் கூடி வரும். கவலை வேண்டாம். இன்றைய தினத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஒன்பது, நிறம் மஞ்சள். வழிபாட்டுக்குண்டான தெய்வம் மதுரை மீனாட்சி அம்பாள் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, வெற்றினை குவிக்கும் வழிபாடு. என்னோட ராசிக்கு எப்படி இருக்குன்னு நினைச்சவாளுக்கு இன்னைக்கு ராசி பலன் உங்க மன திருப்தியை கொடுத்துருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா ஜோதிட டிப்ஸ், அதாவது ஆன்மீக தகவலை பார்க்க போறோம். astrology டிப்ஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ஒரு அம்மா என்கிட்ட சொன்னா, சுவாமி என் குழந்தைக்கு வந்து பேச்சு ஒழுங்கா வர்றது கிடையாது, இந்த பேச்சு வர்றதுக்காக என்ன பண்ணணும், ஏதாவது பூஜை முறைகள்ல ஏதாவது இருந்தா சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னா. அதே மாதிரி இன்னொருத்தரை பார்க்கும்பொழுது கோயில்ல அர்ச்சனை பண்ண வந்தா இந்த குழந்தை மந்திரம் சொல்லும் போது மட்டும் எந்த விதமான திக்கும் இருக்காது, ஆனா ஏதாவது பேச சொன்னா அப்படின்னு சொன்னா நூறு தடவை திக்கின்னு இருப்பான், இவனுக்கு நல்ல பேச்சு வரணும், ஏதாவது வழி இருந்தா எங்களுக்கு சொல்லுங்கோ அப்படின்னு சொன்னா. நான் சொன்ன மருத்துவத்தை எல்லாம் நீங்க பாத்தீங்களாமா? மருத்துவர்கிட்ட போன சுவாமி, ஆனா மருத்துவர் சொன்னார் கொஞ்ச நாள் போக அவங்களுக்கு சரியாயிரும், பேச்சு பேச்சு பேசி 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 அந்த ஸ்பீச்சிங் பிராக்டிஸ் இருந்ததுனாலே உங்களுக்கு வந்து சரியாயிடும் அப்படின்னு சொன்னா. இந்த மாதிரி பேச்சு வராத குழந்தைகளுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டேன்னா, சரஸ்வதி அம்பாள் சந்நிதிக்கு போய், குலதெய்வ சந்நிதிக்கு போய் அம்பாளுக்கு தேன் அபிஷேகம் பண்ணி தேனை நிவேத்தியம் பண்ணி அந்த தேன் எடுத்துட்டு வந்து அர்ச்சகர்கிட்ட கொடுத்து வித்யா ஜபம் அப்படின்னு சொல்லுவா, மேதா சுக்தம் அப்படின்னு சொல்லுவா, சரஸ்வதி சூக்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திர ஜபத்தை பண்ணி அந்த குழந்தைக்கு தன்னுடைய நாக்குல காலை மாலை இரு வேளைகளிலும் அந்த தேனை கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு அக்ஷரம் பிழையில்லாது வரக்கூடியதாகவும் பெரிய ஞானத்தை பெறக்கூடியதாகவும் நம்மளுக்கு எவ்வளவுதான் திக்குகள் இருந்தாலும் அதிலிருந்து மாறக்கூடிய தன்மைகள் கொண்டதாகவும் ஏற்படும் அப்படின்னு நம்மளுடைய நூல்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆக இந்த அம்பாளுடைய மகிமை, இந்த அம்பாளுடைய சக்தி, இந்த அம்பாளுடைய வல்லமை நிச்சயம் இவர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க முடியும், நல்ல மேன்மையும் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இதுல பூர்ணமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா ஆத்மார்த்தமான நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையுடன் இந்த காரியத்தை செய்யும் பொழுது அம்பாளுடைய பூர்ணமான அனுகிரகம். சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தியத் பவது மே சதஹ வாக்தேவி ஜவித்மஹே பிரம்மபத்னீஷ தீமஹி தன்னோ வாணி பிரஜோதயாத். அம்பிகையுடைய பூர்ணமான அனுகிரகம் இந்த பூர்ணமான பலன்களையும் கொடுக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. என்ன நேயர்களே, இன்னைக்கு ஆன்மீக தகவல் astrology டிப்ஸ்ல பார்த்துட்டோம்னா நம்ம குழந்தைகளுக்கு வேண்டி நல்லா பேசுறதுக்கும் பேச்சு வராதவாளுக்கும் திக்கு இருக்கிறவாளுக்கும் சரி செய்யறதுக்கு உண்டான ஒரு பெரிய டிப்ஸை வந்து பார்த்தோம். அடுத்தது அருள் தரும் ஆலயம்.
இன்னைக்கு அருள் தரும் ஆலயத்துல நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லலாம். ஆறு படை முருகனை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏழாம் படை வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது எது அப்படின்னு பார்த்துட்டோம்னா மருதமலை. மருதமலையுடைய பெருமைகளை சொல்றதுக்கு கோடி விஷயங்கள் பத்தாது அப்படின்னு சொல்ல முடியும். அதி அற்புதமான மருதமலை கோயிலை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். முருகனை தரிசனமும் பண்ண போறோம். பலவிதமான அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமானுடைய சிறப்பு ஸ்தலங்கள்ல குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனுக்கே சொந்தம் என்று சொல்ல நாமத்துக்கு ஏற்றாற் போல மருதமலை முருகப்பெருமான் கோயிலுக்கு தான் இப்ப நம்ம போக போறோம். இந்த மருதமலை முருகன் கோயில்ல பார்த்துட்டோம்னா அதி அற்புதமா எப்படி பழனியில நீங்க வந்து ஏறணுமோ அதே மாதிரி படிக்கட்டு ஏறி சுவாமியை தரிசனம் பண்றது ரொம்ப விசேஷ பலன்களை கொடுக்கும். ஆலயத்துக்கு மேல ஏறினோடனே வலதுபுறமே நம்மளுடைய சுவாமியுடைய கோபுரத்தை நம்மளால தரிசனம் பண்ண முடியும். இந்த தரிசனம் பண்ணி முடிச்ச உடனே முருகனுடைய நாமத்தை சொல்லி உள்ள இருக்கக்கூடிய எம்பெருமான் முருகனை தரிசனம் பண்ண முடிகிறது. மருந்துக்கு மலையாக இருக்கக்கூடிய மருதமலையில இருக்கக்கூடிய சுவாமியை தரிசனம் பண்றது உன்னதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோயில்ல பாம்பாட்டி சித்தர் சந்நிதி அப்படின்ற ஒரு சந்நிதியை நம்மளால பார்க்க முடியும். வள்ளி குகைன்னு சொல்லக்கூடிய இந்த வள்ளியை தரிசனம் பண்ண முடியும். நாகர தரிசனம் பண்ண முடியும். கீழே இருக்கக்கூடிய பாம்பாட்டி சித்தர் சந்நிதியிலிருந்து அதி அற்புதமான குகை ரூபமாக சுவாமியினுடைய சன்னிதானத்திற்கு போய் நித்திய தினம் பாம்பரூபமாக தரிசனம் பண்ணக்கூடிய சித்தர் வழிபாடு இங்கே மட்டும்தான் அது இருக்கு. அதி அற்புதமான ஆலயத்துல முருகப்பெருமான மனசார வேண்டிண்டு சுவாமியை சுத்தி வரும்போது தட்சிணாமூர்த்தி சுவாமி, மகாவிஷ்ணு, இந்த மாதிரி பரிவார தெய்வங்களை தரிசனம் பண்ணி நவக்கிரகங்களுடைய தீமைகள் தீர்ந்து நன்மைகள் தரக்கக்கூடிய எம்பெருமான் முருகனுடைய அற்புதமான ஆலயங்கள்ல மருதமலை கோயிலும் விசேஷமான சந்நிதின்னு சொல்லலாம். அற்புதமான ஆலயங்கள்ல முருகப்பெருமானுடைய ஏழாவது படைவீடாக நினைக்கக்கூடிய எம்பெருமான் முருகன் மருதமலை முருகன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மருதமலை முருகனை தரிசனம் பண்ணோம். மேலும் ஒவ்வொரு நிகழ்ச்சியில ஒவ்வொரு தெய்வங்களையும் ஆலயங்களும் அதி அற்புதங்களையும் பற்றி பார்க்க போறோம்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய பக்த கோடிகள் அனைவர்களுக்கும் எம்பெருமானுடைய பூர்ணமான அனுகிரகத்துடன் முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே உருகை முகன் தம்பியே உருகை முகன் தம்பியே நின்றுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா.
மீண்டும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிஷாச்சாரிய ஜோதிஷ கலாரத்னா மகேஷ் ஐயர். நன்றி, வணக்கம்.